இதுதான் கோகோபீட். இது நம்ம செடிகளுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம். இது வந்து தமிழில் வந்து தேங்காய் நார்னு சொல்லுவாங்க. இதை நம்ம தண்ணியில் ஊற வைக்க போகிறோம். இப்போ
இப்போ இந்த மாதிரி ஒரு பெரிய கவரில் போட்டுக்கோங்க. இப்போ இதில் வந்து தண்ணி எடுத்துருவோம். இப்போ இதை நம்ம 1 மணி நேரம் காய வைக்கணும். அது வரைக்கும் யாரும் டச் பண்ண வேணாம். அது வாட்டு அப்படியே ஒரு பக்கமாக ஊறட்டும்.
நல்லா அப்படி எல்லா இடத்துக்கும் தண்ணி பரவுற மாதிரி
நல்லா அப்படியே தடவி விட்டுருங்க. அப்படி தடவி விட்டிங்கன்னா அது வந்து நல்லா ஊறும்.
நல்லா பிச்சுடுங்க எல்லாத்தையும்.
எதுவும் சாலிடாக இல்லாமல் பார்த்துக்கோங்க. ஓரளவுக்கு எல்லாம் மண் மாதிரி இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. அப்படின்னா தான் செடிக்கு உங்களுக்கு நட்டுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இப்போ தண்ணி கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதனால நம்ம தண்ணி கொஞ்சம் அதிகமாக ஊற்றுறோம். நம்ம எவ்வளோ
அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பார்த்து ஊற்றிக்கோங்க. அது ஏன்னா தண்ணி தேங்காய் நார் வந்து ரொம்ப நிறைய இழுக்கும்.
இப்போ வந்து 5 kg வந்து 20 kg வரைக்கும் கம்ப்ரஸ் பண்ணியிருப்பாங்க. 20 kg இதை 5 kgக்குள்ளே கம்ப்ரஸ் பண்ணியிருப்பாங்க.
அதாவது என்ன சொல்ல வராங்கன்னா, இந்த மொத்த நாருமே வந்து 20 கிலோ இருக்கும். அதை அமுத்துனதுனால அந்த வெயிட் இருக்கிறது வந்து மொத்தமாக வந்து 5 கிலோ தான் இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு வந்து நல்லா அதை கம்ப்ரஸ் பண்ணிடுறாங்க. அதனால பார்த்தீங்கன்னா பெரிய கவர் எடுக்க சொன்னது இதுக்காக தான். ஏன்னா நிறைய இது வரும் உங்களுக்கு. பார்க்க தான் உங்களுக்கு ஸ்டார்டிங்கில் குட்டீஸாக இருந்தது. இது வந்து கம்ப்ரஸ் ரொம்ப பண்ணியிருந்ததுனால பாருங்க நீங்களே எவ்வளோ திக்னஸாக இருக்குன்ட்டு அது. அதனால கொஞ்சம் பெரிய கவராக எடுத்துக்கோங்க நீங்கள். இந்த மாதிரி கொஞ்சம் கூட இதாக இல்லாமல் நல்லா எல்லாம் பார்த்து உடச்சிக்கோங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து இது பார்க்க தான் சைஸில் குட்டீஸாக இருக்கும். ஆனால் இதில் நீங்கள் வந்து தண்ணி ஊற்ற ஊற்ற அது வந்து நிறைய இழுத்துக்கணும். அப்போவே சொல்லியிருந்தேன் இது கம்ப்ரஸ் பண்ணியிருக்காங்கன்ட்டு. நீங்கள் ஸ்டார்டிங்கில் பார்த்தது எவ்வளோன்னு பாருங்க, இங்கே இப்போ எவ்வளோ இருக்குன்னு பாருங்க கவர். அதனால தான் நாங்கள் ஸ்டார்டிங்லேயே பெருசாக எடுக்க சொன்னோம். நீங்கள் வீட்டில் வந்து பண்ணுறதா இருந்தால் குட்டி கவர் எடுத்து பிரச்சனை பண்ணிடாதீங்க.
இந்த மாதிரி பெரிய கவர் எடுத்துக்கோங்க. இந்த சைஸில் இருக்கிறதோட இதுக்கு வந்து தண்ணி ரொம்ப நிறைய தேவைப்படும். ஏன்னா அந்த தேங்காய் நார் வந்து தண்ணியை அப்சர்வ் பண்ணிக்கும்.
போதும் போதும், ஆஃப்.
இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து நாங்கள் அப்போ அவ்வளோ தண்ணி ஊற்றிருக்கோம். நடுவில் வந்து நாங்கள் வீடியோ கட் பண்ணியிருக்கிறதுனால இப்போ உங்களுக்கு தெரியாது. நாங்கள் இப்போ வந்து நாலாவது பக்கெட்டாக இப்போ நாங்கள் தண்ணி மொஞ்சி ஊற்றிக்கிட்டு இருக்கோம். இருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து அந்த தண்ணி வந்து இன்னும் இறங்கலை. இப்போ இது நீங்கள் உடச்சா கூட இன்னும் உள்ளே வந்து காஞ்சது இருக்கும். ஆனால் நீங்கள் பாருங்க பாருங்க, அப்படியே அந்த காஞ்சது அப்படியே தெரியுது பாருங்க உங்களுக்கு. அதனால் நீங்கள் பார்த்து நல்லா நிறைய தண்ணி ஊற்றுங்க. அந்த மாதிரி தண்ணி ஊற்ற ஆரம்பிச்சிங்கன்னா அந்த இது தானாகவே போயிடும். அது வந்து ஈரத்துக்கு அந்த தண்ணி இழுத்துரும்.
கடைசியில் இந்த மாதிரி வர்ற வரைக்கும் நீங்கள் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரி நல்லா வர்ற வரைக்கும் தண்ணி ஊற்றிக்கலாம். எவ்வளோ தண்ணி வேணால் ஊற்றிக்கலாம், பிரச்சனை இல்லை. இதை ஒரு 20 செடிக்கு பயன்படுத்திக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம்.
அதுக்கே
20 days we can use.
நான்
Okay, it is finished.
ஆரம்பத்திலே சொல்லிட்டு இருந்தேன் இது கம்ப்ரஸ் ஆனதுனால. அப்போ பார்க்க எத்தனைன்னு இருந்தது. இப்போ நாங்கள் இது பத்தலைன்றதுனால இவ்வளோ பெரிய கவர் எடுத்திருக்கோம். அதனால வீட்டில் வந்து நீங்கள் பார்த்து எடுத்துக்கோங்க, நாரை வேஸ்ட் பண்ண. அப்படி குட்டி கவர் தான் இருந்ததுன்னா கொஞ்சோண்டு மட்டும் எடுத்து போட்டு நீங்கள் இது பண்ணிக்கோங்க. ஓகே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப்.